ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். சமீப காலங்களாக நிறைய பேர் இதை சொல்லி கேள்விப்பட்டுருவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu கொஞ்சம் கொஞ்சமாக நார்த் இந்தியா மாதிரி மாறிக்கிட்டு இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா. அது not only அங்கேருந்து நார்த் இந்தியன்ஸ்லாம் இங்கே வந்து செட்டில் ஆகிறாங்கன்றதுக்கு மட்டும் கிடையாது. அந்த கல்யாணத்தெல்லாம் வந்து நம்ம நிறைய அந்த சங்கீத் ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறோம், அதெல்லாம் நார்த் இந்தியாவோட ட்ரெடிஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா. அது மட்டும் அதனால மட்டும் கிடையாது, நிறையா தவறான விஷயங்கள்லையும் Tamil Nadu பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா மாதிரி வந்து ஒரு வேளை மாறிக்கிட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட்டாக வந்து எனக்கு ஒரு 3 விஷயங்கள் வந்து கண்ணில் தென்பட்டுச்சு. ஒன்று, நேத்திக்கு கோயம்புத்தூரில், அதுவும் மதுக்கரை ஹைவே கொஞ்சம் ஃபேமஸான பிஸியான ரோடு அது, அந்த இடத்துல நடந்த ஒரு சின்ன ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் வந்து சென்னையில் ட்ரிப்ளிகேனில் நடந்த ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் திருநெல்வேலி பக்கத்தில் என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கு நடந்த ஒரு சம்பவம். இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் மேக்ஸிமம் எங்கே வந்து அதிகமாக காமனாக நடக்கும் அப்படின்னா நார்த் இந்தியாவில் பயங்கர காமனாக நடக்கும். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் எப்பயாச்சும் நடக்கும். நான் வந்து Tamil Nadu ரொம்ப க்ளீனாக அதெல்லாம் சொல்ல வரல, பட் எப்பயாச்சும் நடக்கிற சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே ரெகுலராக நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டும் வந்து எனக்கு உள்ள கிளப்புச்சு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ 3 சம்பவங்கள் இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் நடந்தது, ஒன்று ஒன்றா வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ நான் ஃபஸ்ட்டு ரீசெண்டாக நடந்த அந்த கோயம்புத்தூர் இஷ்யூ பற்றி நம்ம பேசுவோமே. ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்லாம்னு நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு பார்த்தீங்கன்னா கேரளாவிலிருந்து கிளம்பி அவரோட ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டு இந்த பக்கம் கோயம்புத்தூருக்கு வராரு. அது ரொம்ப காமன் இல்லைங்களா, கோயம்புத்தூர்லேருந்து கேரளா அதெல்லாம் ரொம்ப கிட்டத்தட்ட பார்டர் மாதிரி தான் இல்லைங்களா. ஸோ அப்படி வந்தவர் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கடையில் அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வாங்குவாங்கல்ல, கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும் அங்கே. அந்த சீப்பான பொருட்கள்லாம் வாங்கிட்டு சீப்பாக கிடைக்கிற பொருட்கள்லாம் வாங்கினதுக்கப்புறம் திருப்பியும் மதுக்கரை ஹைவே வழியாக கேரளாவுக்கு வந்து போயிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அது வீடியோ ஆக்சுவலாக இருக்குது, வீடியோ நான் வந்து மேபி நான் பின்னாடி ப்ளே பண்ணுறேன். அப்படியே வந்து வாங்கிட்டு அவங்க கேரளாவுக்கு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வண்டியை ஓவர்டேக் பண்ணிவிட்டு இன்னொரு எஸ்யூவி டைப்பில் ஒரு வண்டி அது வந்து முன்னாடி வந்து வழிமறித்து நிற்கிது. நின்னோடனே இவங்க வந்து அந்த ஜவான் படம் பாட்டெலாம் கேட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி, இவங்களும் என்னடா வண்டியெல்லாம் வச்சு நிப்பாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறம் அந்த எந்த கார் வந்து இவங்களை வழிமறிச்சதோ அந்த கார்லேருந்து இறங்கி வந்த சில பேர் பார்த்தீங்கன்னா முகமுடி மாஸ்க் மாதிரி சில இதெல்லாம் போட்டிருந்தாங்க, பெருசாக மூஞ்சி தெரியல. வந்தவங்க திடீர்னு இரும்பு ராடோ என்னமோ பெரிய குச்சி மாதிரி ஒன்று இருக்குது, அதை வச்சு இவங்க கார் கண்ணாடியை உடைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே இறங்க சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க. இவருக்கு எதுவுமே புரியல. நல்ல வேலையாக சமயோஜித புத்தினால என்ன பண்ணியிருக்காருன்னா தலைவர் அப்படியே காரை ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வேகமாக அவங்க மேலே முட்டுற மாதிரி வந்துட்டு அந்த அந்த ஆப்போசிட் அந்த கார் கதவெல்லாம் இடிச்சு தூக்கிட்டு நல்ல வேலை வேகமாக போயிட்டார். ஸோ இதுதான் நேற்றுக்கு நினைக்கிறேன், நேற்று கோயம்புத்தூர் நடந்த ஒரு சம்பவம். இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்காதாடா, இது வந்து நார்த் இந்தியா மட்டும் தான் நடக்குமா, நம்ம ஊர் நடக்கிறது இல்லையான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் எப்பயாவது நடக்கும், நான் இல்லைன்னா சொல்லல. எங்கேயாவது உள்ளே வந்து ஊருக்கு ஒதுக்கு போகிற மாதிரி நடக்கும், இல்லை ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி நடக்கும். ஆனால் சமீப காலம் நிறைய நம்ம கேள்விப்படுற மாதிரியே இருக்குது. இந்த சம்பவத்தில் இன்னொரு கூத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காரை ஓட்டு போனார் இல்லைங்களா அஸ்லாம், அவர் மேலே ஏதோ சில குற்றங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் ஏதோ கொஞ்சம் ஹவாலா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபட்டு அந்த பிளாக் மணிலாம் அது வச்சிருந்தாருலாம் சொல்கிறாங்க. அது என்னன்றது தெரில. ஸோ இதுதான் வந்து அந்த ஃபர்ஸ்ட்டு சம்பவம். எனக்கு வந்து என்ன ஷாக்கிங்னு பார்த்தீங்கன்னா, அந்த மதுக்கரை ரோட்டில் கிட்டத்தட்ட 3 மணின்றது ஆல்மோஸ்ட் விடிகிற டைம் தான். ஏன்னா 4 மணிக்கு பால் கொண்டு போகிறாங்க, அந்த மாதிரிலாம் நிறையா நடமாட்டம்லாம் நடக்கும். ப்ளஸ் 3 மணிக்கும் நல்லா நடமாட்டம்லாம் இருக்கும். அப்படின்ட்டு இருக்கும்போது அந்த பிஸியான ரோட்டில் இப்படி நடந்ததுன்றது எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது சம்பவம் நம்பர் 1. ரெண்டாவது சம்பவம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ட்ரிப்ளிகேனில். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, பட் ஆனால் ஒரு மாதிரி வேறு மாதிரி ஒரு சம்பவம் அது. என்ன இருக்குது, இப்போ ட்ரிப்ளிகேனில் ஒரு ஏரியாவில் இருக்கிற ஒரு லாட்ஜ், அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரூம் எடுத்து தங்கியிருக்கிறாங்க. அந்த லாட்ஜில் ஒரு 3-4 பேர் ஃப்ரெண்ட்ஸு. அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த லாட்ஜிலேருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் போயிருக்கு. அந்த காலில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி லாட்ஜில் வந்து தகராறு பண்ணுறாங்க, கத்தியை வச்சு எல்லாம் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் என்னென்னு வந்து பாருங்களேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ போலீஸ் அந்த ஆள்லாம் அனுப்பிச்சு வந்து பார்க்குறாங்க. வந்து பார்க்கும்போது ஏதோ சின்ன ஒரு அந்த அவங்களுக்குள்ள சின்ன பஞ்சாயத்து, ஏதோ தண்ணி அடிச்சிட்டானோ விட்டுட்டு அந்த மாதிரி ஏதோ கம்பெனி தரலன்ற மாதிரி சின்ன ஒரு சில்லற பிரச்சனை. அந்த சில்லற பிரச்சனையை பார்க்க வந்த போலீஸ்க்கு எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன ஒரு லூப் ஹோலில் தான் மாட்டோம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த ஒரு சில்லற பிரச்சனையை பார்க்க வந்த போலீஸ்க்கு பார்த்தீங்கன்னா அங்கே இன்னொரு மிகப்பெரிய விஷயம் வந்துட்டு அவங்க கண்ணில் மாட்டிருக்கு. என்னென்னா, அந்த அந்த லாட்ஜில் பார்க்குறதுக்கு சந்தேகத்தை வர வைக்கிற மாதிரி சில பல லேடிஸ் வந்து அங்கே இருக்கிறத வந்துட்டு போலீஸ் நோட் பண்ணியிருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே என்னது இது எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லாட்ஜில் அப்போது தங்கியிருந்த சில பேர் பார்த்தீங்கன்னா சென்னையை வந்துட்டு பூர்வீகமாக கொண்டவங்க. அதாவது சென்னையிலேயே வீடு இருக்குது, சென்னையை சேர்ந்தவங்க தான் அவங்க. அவங்க எதுக்கு சென்னையில் வந்துட்டு அவங்க வீட்டில் தங்காமல் இங்கே எதுக்கு லாட்ஜை போட்டு ரூம் போட்டு தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள்லாம் வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக சில பல திடுக்கிடும் உண்மைகள்லாம் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாட்ஜை கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ப்ராஸ்டிடியூஷனுக்கு லீஸுக்கு எடுத்து ஒரு கும்பல் வந்து நடத்திக்கிட்டு இருந்திருக்கு. அதுவும் எந்த மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கத்தில் மெரினா பீச் பக்கம் தான் இல்லைங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது நைட் டைம் ஒரு 9:30 மணி 10 மணி டைமில் வந்துட்டு பீச் ஓரமாக வந்துட்டு சில பெண்களை வந்துட்டு நடக்க விடுறது. அதுவும் அந்த பெண்கள்லாம் எங்கேருந்து வந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா, நார்த்துன்னு சொல்ல முடியாது, மேலே நமக்கு மேலே கர்நாடகா, பெங்களூரு அந்த மாதிரி இடத்துல இருந்து நல்ல ஒரு அந்த ஆட்கள்லாம் அந்த அந்த லேடிஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்கள வந்து நைட் நேரம் அந்த பீச்சு நடக்க விட்டுட்டு அவங்க அன்றைக்கி ஆஃபீஸ் யாராவது மாட்டுவாங்க இல்லைங்களா, அப்படி மாட்டினவங்கள அப்படியே நைஸாக கூப்பிட்டு வந்து மக்கள் யாருக்குமே டவுட் வராத மாதிரி அதுக்குன்னு ஒரு சீக்ரெட் வழி மாதிரிலாம் ஒன்று வச்சு உள்ளே கூப்பிட்டு போயிட்டு இந்த பிஸ்னஸ் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இது வந்துட்டு எப்படி இங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னும் ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்குது. நம்ம அந்த வீடு அந்த கடையெல்லாம் வந்து லீஸுக்கு வாங்குவோம் இல்லைங்களா, ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம் அளவுக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த லாட்ஜை ஒரு கும்பல் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 15 லட்சம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு மாதிரி லீஸுக்கு எடுத்து இந்த விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது யாருக்கும் தெரியாமல் போயிட்டு இருந்தது. இது எதர்ச்சியாக போலீஸ் வந்து வேறு விஷயத்துக்கு போய் இப்போ அந்த இடத்துல மாட்டி அந்த லாட்ஜில் அங்கேருந்து வந்துட்டு அந்த அந்த ரிசப்ஷனிஸ்ட்டு அவங்கெல்லாம் பிடிச்சி விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இது வந்து சென்னையில் என்னடா இதுவும் வந்துட்டு என்னடா இது எங்கேயும் நடக்கிறதே இல்லையா ஊர் உலகத்தில், இது என்னடா உனக்கு புதுசு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் புதுசுன்னு நான் சொல்ல வரும்ல. ஆனால் ரெகுலராக நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நான் வந்து தொடர்ந்து கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸில் மாட்டினவங்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து சென்னையில் இப்போ ஒன்று மாட்டிருக்கு. இது மாதிரி இதன் மூலமாக இன்னும் வந்துட்டு பல இடங்கள் இந்த மாதிரி மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது விசாரணைகள்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. ஸோ இது மாதிரி இன்னும் எத்தனை பக்கம் சுற்றிட்டு இருக்குன்னு தெரியல. இன்ஃபேக்ட் எங்கள் ஏரியா பக்கத்துலேயே நிறைய அந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு நான் கேள்விப்படுறேன். பட் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஸோ ரெண்டாவது சம்பவம். மூணாவது சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் ஃபஸ்ட் சம்பவம் மாதிரி தான். என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு திருநெல்வேலி சைடில் வந்துட்டு அவங்க ஏதோ நைட் டைம் அவங்க ஏதோ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஃபேமிலியாக வந்துட்டு அங்கேருந்து இப்போ அவங்க வீட்டுக்கு போகணும். ஸோ வந்து அதுதான் பிளானு. சொந்தக்காரங்க சைடு என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு அவங்க வீட்டு சைடில் என்ன சொல்கிறாங்க, தம்பி ஒன்றும் அவசரம் கிடையாது, நம்ம வந்து நைட்டு தங்கிட்டு காலையில் கூட போகலாம், ஏன்னா போகிற ரோடெலாம் ரொம்ப வந்து வில்லேஜ் இன்டீரியர் மாதிரி ரொம்ப சேஃபானலாம் தெரியாது, எதுக்கு வம்புப்பா, நம்ம வந்து காலையிலே போகலாங்க போது என் ஃப்ரெண்டு வந்து அதெல்லாம் இல்லைங்க வாங்க போகலாம், அந்த மாதிரி வேலை இருக்குது காலை அர்ஜென்ட்டான்னு சொல்லிட்டு இப்போது என் ஃப்ரெண்டு அவங்க ஃபேமிலிலாம் காரில் வந்துட்டு அந்த சைடு வந்து நெல்லை சைடு வந்து போயிட்டுருக்குறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு இருட்டான ஒரு இடம் பார்த்தீங்கன்னா, பெருசாக லைட்டு கூட எதுவுமே இல்லை. தூரத்தில் வந்து ஒரு ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிற ஒரு பில்டிங்கில் ஒரு லைட் சின்ன லைட் போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பில்டிங் மட்டும் தூரத்தில் இருக்குது. அது மாதிரி அந்த வழியில் அந்த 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 ஏரியாவே ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி யாருமே பெருசாக ஆள் நடமாட்டம்லாம் இருக்காத மாதிரியான ஒரு ஏரியா தான். ஸோ அந்த ஏரியாவில் கார் போயிட்டுருக்கு. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கார் பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆகிடுது. சரி ஓகே, இனிஷியலாக எனக்கு டவுட் இருக்குது, இது என்ன கார் வந்து நிஜமாவே பஞ்சரா இல்லை யாராவது வேணுன்னே ஆணையை கிணியை போட்டு விட்டு பஞ்சர் ஆக்கி விட்டாங்களான்னு சொல்லிட்டு ஃபேமிலிக்கும் என் ஃப்ரெண்டுக்குமே டவுட் இருக்குது. சரி இப்போ என்ன பயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இப்போது கதவை திறந்து வெளியே இறங்கி போகலாமா, ஏன்னா யாரும் காணோம், கார் லைட் இருக்கும் இல்லைங்களா, கார் லைட் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த லைட்டுமே இல்லை, தூரத்தில் அந்த பில்டிங்கில் அந்த லைட் இருக்குது. இப்போ இறங்கி போகலாமா இல்லை என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, பஞ்சர் வேறு ஆயிடுச்சு, இப்படியே ரொம்ப தூரமும் போக முடியாது. சரி ஓகே இறங்கி தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு 100 மீட்டர்ஸ் காரை கொஞ்சம் அப்படியே முன்னாடி போய் நிப்பாட்டிட்டு, சரி நம்ம ஓரளவுக்கு செக் பண்ணிவிட்டு யாருமே இருக்காங்களா யாருமே இல்லைப்பான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு கார்லேருந்து என் ஃப்ரெண்டு கீழே இறங்குறான். இறங்கும் போதே ஃபேமிலியெல்லாம் சொல்கிறாங்க, தம்பி வேணாம்பா நம்ம அப்படியே போயிடலாம், போகிற வரைக்கும் போயிடலாம், தாக்கு பிடிச்ச ஒரு மாதிரி போயிடலாம், இந்த இடம் வேணாம் என்னமோ சரியாக படலன்னு சொல்கிறாங்க. இவனும் சரி இருமா என்னன்னு தான் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இறங்கி ஃப்ரெண்டு பார்க்குறான். சுற்றி முற்றி ஆள்லாம் யாருமே இல்லை, ஒரு மாதிரி இருட்டாக இருக்குது, கும்முன்னு இருக்குது, ஒன்றும் ஒரு இதுவும் இல்லை. இப்போ டயர் வந்து பஞ்சர் ஆயிருக்கு, ஃப்ரண்ட்டு இல்லை லெஃப்ட் சைடு நினைக்கிறேன், ஃப்ரண்ட் லெஃப்ட் வீல் வந்து பஞ்சர் ஆயிருக்கு. சரி ரைட்டு என்ன பண்ணலாம், ஸ்டெப்னி வச்சு இங்கே மாற்றிடலாமா, ரொம்ப தூரம் போக முடியாது, பார்த்தா வந்து பஞ்சர்கள்லாம் இருக்கிற மாதிரி தெரில அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பக்கத்தில் இருக்கிற ஒரு புதரில் வந்துட்டு ஒரு சலசலன்னு சவுண்டு கேட்டிருக்கு. இதை உள்ள காருக்குள்ளே இருந்தவங்க நோட் பண்ணிடுவாங்க, ஏன்னா ஜன்னல்லாம் திறந்தா இருந்திருக்கு. உடனே வந்து அவனை வந்துட்டு இல்லை இல்லை நீ உள்ள முதல்ல உள்ள வா, என்னமோ சரியாக படலன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து ரொம்ப சொல்ல, இவனும் வந்துட்டு அவங்க அப்பாவை திட்டுறதுக்கோசரம் உள்ளே வந்திருக்கான். ஏப்பா அப்படி பயந்து நடக்கிறேன்னு சொல்லிட்டு திட்டுறதுக்கோசரம் உள்ளே வந்தான். கரெக்டாக கதவை சாத்தவும் டப்பு டப்பு டப்புன்னு சுற்றி ஒரு 4-5 பேர் வந்துட்டு சூழ்ந்துடுறாங்க. கார் கண்ணாடியை உடைக்கவும் தட்டி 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 உடைக்கவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. பதறி போன அந்த ஃபேமிலியே என் ஃப்ரெண்டு நல்ல வேளை வந்து காரை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஃபுல்லாக சுற்றி நின்ட்டாங்க. ஆளை எப்படி ஏற்றிட்டு போகிறக்கும் டக்குன்னு தைரியம் வராது இல்லைங்களா. அவனும் பேம் பேம் பண்ணுறான், ஹார்ன் அடிக்கிறான், கொஞ்சம் ரைஸ் பண்ணுறான். அப்புறம் ஆனால் வந்துட்டு சுற்றி நின்றுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு சரி முறுக்கிடலான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒருத்தனை லைட்டாக அடிக்கிற மாதிரி போய் அவன் விலகிட்டான். அதுக்கப்புறம் போகிறான். பார்த்தீங்கன்னா சடனாக வந்து சரி ஓகே தப்பிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தா திடீர்னு கார் கண்ணாடி மேலே முட்டை வந்து விழுது. ஸோ இவனுக்கு அதுவும் ஷாக்கிங்காக போயிடுச்சு, என்னடா முட்டை அடிக்கிறானுங்க, சரி கார் டயர் வேறு பஞ்சரு, ஆல்ரெடி விண்டோ இது என்னது முன்னாடி இதில் கண்ணாடியில் வந்து முட்டையை அடிச்சு விட்டாச்சு. நல்ல வேலை என் ஃப்ரெண்டு பயந்து அந்த டைமில் வந்துட்டு விண்ட்ஷீல்ட்லாம் ஆன் பண்ணல. மேபி ஆன் பண்ணியிருந்தானா அவ்வளோதான், ஃபுல்லாகவே முட்டை அடிச்சிருக்கும், சுத்தமாக ரோடு பிளாக் ஆகிருக்கும். நல்ல வேலை அவன் எதுவும் அந்த டைமில் ஆன் பண்ணல. அதுக்கப்புறம் அந்த பஞ்சரான டயரோடய வந்து தலைவன் ஓட்டு வந்துட்டான். ஆஃப்டர் ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ்லாம் அவன் வெளில வந்ததுக்கப்புறம் ஒரு ஹோட்டல் ஒன்று தென்பட்டிருக்கு, ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் மாதிரி. அங்கே காரை நிப்பாட்டி அதுக்கப்புறம் எல்லாம் க்ளீன் பண்ணி அப்புறம் பஞ்சர் பார்த்து அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. ஸோ இதுவும் வந்து நடக்கலையாடா, இதுவும் புதுசா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவுமே மேபி நடந்திருக்கலாம். ஆனால் எனக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நான் ரெகுலராக இப்போ நிறையா தடவை கேள்விப்படுறேன். ஏன்னா நிறையா பக்கம் வந்து இது ஆஃபன் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நம்ம தீரன் படத்தெல்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா அந்த மாதிரி சம்பவங்கள் ஆஃபன் அடிக்கடி நடக்குது. நான் நார்த் இந்தியன்ஸ் தான் பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல வரல, பட் நடக்குது. Tamil Nadu இல் அந்த மாதிரி சம்பவங்கள் அடிக்கடி நடக்குது. இப்போ கூட பார்த்துருப்போம், சென்னையில் வேற எங்கேயோ ஏரியாவில் வந்துட்டு ரோட்லேயே வெட்டி கொல்றது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இதெல்லாம் வந்துட்டு நார்த் இந்தியாவில் ரொம்ப அந்த ரூரல் சைடு தான் நடக்கும். இப்போ அதெல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கிறது பார்க்கும்போது மேபி இன்னும் கொஞ்சம் government சீரியஸாக அதெல்லாம் வந்துட்டு ஹேண்டில் பண்ணலாமோ அப்படின்றது என்னோட சின்ன ஒரு தாழ்மையான ஒரு கருத்து. ஏன்னா மக்களுக்கு வந்துட்டு சேஃப்டின்றது ரொம்ப அவசியம் இல்லைங்களா. ஏன்னா இப்போ பெண்கள் தான் பேசிகிட்டு இருக்கோம், பெண்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு பேசிகிட்டு இருக்கும் பட்சத்தில் யாருக்குமே சேஃப்டி இல்லை. ஆப்வியஸாக நைட்டு வெளியே போக முடியுமா? இப்போ அந்த எனக்கு இதெல்லாம் பார்த்தா ஒரு பயமாக இருக்கும். நிறையா அந்த ரைடர்ஸ்லாம் போவாங்க பார்த்தீங்களா சர்ரு புருன்னு, அவங்களாம் எங்கேயாவது அந்த மாதிரி ஏதாவது ட்ரிப் போகும்போது நடுவில் ஏதாவது இந்த மாதிரி நடந்துச்சுன்னா யார் அவர் ஹெல்ப்புக்கு ஒன்றுமே வரம் பண்ண முடியாது இல்லையா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அந்த விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ்லாம் ப்ராப்பராக பார்த்து போனால் இன்னும் பெட்டராக இருக்குன்றது என்னோட சின்ன ஒரு கருத்து. ஸோ அதுதான், that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வேளை சந்திக்கிறேன். Until then, thank you, bye.